Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஒப்பீனியன் தமிழ் Yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவரு ஐடிசி ஹோட்டல்ல பேட்டி கொடுக்கும் போதும் சரி, பின்னாடியும் சரி, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அமித்ஷா அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எடப்பாடி அவர்கள் கொஞ்ச நேரம் மௌனம் காத்து அதுக்கு பின்னாடி நாங்க தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அண்மையில இப்போ நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து பேட்டி கொடுத்திருக்கிற அமித்ஷா அவர்கள், நீங்க ஆட்சியில இடம் பிடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஆமா, நாங்க கட்டாயம் ஆட்சியில இடம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது திரும்பவும் நாங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது இப்படி டைனமிக்கா போயிட்டே இருக்குது, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாரு? கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படின்றத அமித்ஷாவும் இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரோட உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ம்
போன வாரம் கூட அதை சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை ஒன்னா உட்கார்ந்து பேசுவதற்கு கூட அவங்க அழைக்கவே இல்லை.
ம்
எங்களுடைய முடிவு இதுதான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை ஒரு பொருட்டாகவே கருதாம ஒரு மீடியாவுக்கு ஒரு பேட்டியாக அமித்ஷா அவர்கள் கொடுக்கிறாரு.
ம்
இதே அமித்ஷா அவர்கள் தான் போன முறை தமிழ்நாடு வந்தப்ப ஒடிசா டெல்லியில எப்படி ஜெயிச்சோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு அதிமுக தரப்புல இருந்து பதில் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இதே அமித்ஷா தான் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும், முதலமைச்சராக அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவாருன்னு சொன்னாரு. அப்ப கூட எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லவே இல்லை. அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
ம்
மழுப்பலான பதில்களை ஒவ்வொரு முறையும் கொடுப்பது அதிமுக தரப்பு தானே தவிர பிஜேபி தரப்பு அல்ல. பிஜேபி தரப்பு நீங்கள் குறிப்பிட்டதை போல கூட்டணி அந்த சோலா ஹோட்டல்ல வந்து அறிவிச்சாங்கல்ல, அந்த ஹோட்டல்ல இருந்து அந்த பிரஸ் மீட்ல இருந்து தற்போது வரைக்கும் அமித்ஷா மிக தெளிவாக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. l Murugan கூட இன்னைக்கு சொல்லிட்டாரு, அமித்ஷா சொல்வதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு.
ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு எப்படி பதிலடி கொடுத்திருக்கணும்? அதெல்லாம் கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தைக்கு இங்க இடம் கிடையாது. தேர்தல் கூட்டணி என்பது பல கட்சிகளோட நாங்க வைக்கிறோம், ஆனா தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக தான் ஆட்சியில வந்து அமரும், இதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்ற வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்திருக்கணுமா இல்லையா? ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக தனித்துதான் ஆட்சி அமைக்கும், நன்றி வணக்கம் சொல்லிட்டு ஓடுறாரு. எதற்கு பயந்து ஓடணும்?
ம்
பத்திரிகையாளர் கேள்வியை கூட உங்களால எதிர்கொள்ள முடியல. ஏன்னா இதற்கு முன்னாடி இவர் என்ன சொன்னாரு? டெல்லி முடிவெடுக்கும், இவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்கிறாதீங்கன்றாரு.
ம்
இப்ப டெல்லியே முடிவு எடுத்துட்டாங்களே, அறிவிச்சுட்டாங்களே, ஏன் கூட்டணி ஆட்சி அப்படின்றத பார்த்து ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற ஒற்றை அஜெண்டாவோட தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியில போய் இவங்க இணைஞ்சாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய இடத்தை பிடிப்பதற்கு இங்க அரசியல் செய்யல, அதிமுகவுடைய இடத்தை பிடிப்பதற்கு தான் அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்ப இவ்வளவு தூரத்திற்கு அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப பேட்டி கொடுப்பதற்கு காரணமே, என்னை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமியால ஒருபோதும் பேச முடியாது, அவருடைய ஆளுமை பண்பு என்பது இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க.
ம்
அதிமுகவுடைய தலைமை பலவீனமாக இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனா இதற்கு முன்னாடி மதுரையில இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்துனாங்கல்ல, முருக பக்தர்கள் மாநாடுன்னு, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்களுக்கு முன்னாடி, முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னாடி தானே பெரியார் அண்ணாவை கொச்சப்படுத்தி வீடியோ வெளியிட்டாங்க. எதிர்த்து ஏதாவது பேசினாங்களா?
ம்.
பொதுமக்கள் மன்றத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிய உடனே நாங்க வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற கருத்துக்களை சொன்னாங்களே தவிர, அங்கே வந்து வீடியோ போடும் போதோ அல்லது வீடியோ எல்லாம் அந்த மாநாடு முடிஞ்சு பிரஸ் மீட்டை சந்திக்கும் போதோ ஒரு எதிர்ப்பையும் இந்த அதிமுக காரர்கள் காட்டல. அப்ப பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்தவே திட்டமிட்டு அதிமுக காரர்கள் எங்களுக்கு அடிபணிந்துதான் போவாங்களே தவிர அதிமுகவினருக்கு முதுகெலும்பு என்பது கிடையாது, சுய அந்த மரியாதை என்பது கிடையாது என்பதை பொதுமக்களுக்கு போட்டு காட்டுவதற்கு தான் திரும்ப திரும்ப அதிமுகவை பிஜேபி சீண்டிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இவங்க மெகா கூட்டணின்னு சொல்லிதான் அழைச்சாங்க அதிமுகவை. ஏதாவது ஒரு கூட்டணி இருக்கா? பாமக இன்னைக்கு நிலைமைக்கு ரெண்டா உடைஞ்சு போய் நிக்குது. அதே போல தேமுதிக நாங்க ஜனவரி மாசம் தான் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க. ஜான் பாண்டியன் ஒரு சிறிய கட்சி, அந்த கட்சி நேற்றைக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, நாங்க விஜய் வந்து கூப்பிட்டாருன்னா நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போக தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறார். அப்போ ஒரு சின்ன கட்சியை கூட கூட்டணியில் சேர்க்க முடியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கிறது இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. மெகா கூட்டணின்னு சொல்லிட்டு வாவான்னு கூப்பிட்டு வந்துட்டு பாஜகவை அதிமுக தலையில கட்டிட்டாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. அப்போ இங்க டிடிவி தினகரன் ஒரு பக்கம் அவருமே அமித்ஷா சொல்வதுதான் சரி, கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு.
ம்.
ஓபிஎஸ் என்ன நிலைமைன்றது தெரியல. அப்ப இந்த கூட்டணியே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் தேர்தலுக்கு முன்னாடி இருக்கும்போது மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? நான் என்ன கேக்குறேன்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்றத கண்டு ஏன் அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமி இப்படி பதறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வரலாறே இருக்கு. ஏன்னா 1980கள்ல நடந்த அந்த தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல இந்திரா காந்தியும் திமுகவும் கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறாங்க.
ம்.
எம்ஜிஆர் வந்து தோத்து போறாரு, 2 தொகுதி தான் வெற்றி பெறாரு எம்பி தொகுதியில. அப்ப உடனடியாக எம்ஜிஆர் உடைய ஆட்சி கலைக்கப்படுது.
ம்.
அதன் பின்பு உடனடியாக சட்டமன்ற தேர்தல் வரும்போது கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு பதத்தை காட்டும் விதமாக தான் காங்கிரசும் சரி திமுகவும் சரி சரிபாதி இடங்கள்ல போட்டியிட்டாங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற குழப்பம் வந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் ஜி.கே.
ம்.
மூப்பனாரும் என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சர் என்று சொல்லியும் அந்த தேர்தல்ல சரிபாதி, அதாவது தனிப்பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய அளவுக்கு திமுக போட்டி போடாம சரிபாதி தொகுதியை பகிர்ந்து போட்டிட்டதுனால என்னாச்சு தெரியுமா? 60 சீட்டு தான் அவங்க ஜெயிச்சாங்க. அங்க வந்து ஈஸியாக எம்ஜிஆரை தோற்கடித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடித்த அந்த கையோடு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கும். ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்ற பதத்தை காட்டும் விதமாக ஒரே அளவுல தொகுதியில போட்டியதுனால மக்கள் தோற்கடிச்சாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்ற பதத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. நீங்க திமுகவே இருக்கு அப்படின்னா விசிக கம்யூனிஸ்டுகளோட சேர்ந்து நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு தேர்தலை சந்திச்சாங்கன்னா சீட்டு கம்மியாயிரும்.
ம்.
2006ஆம் ஆண்டு தனிப்பெரும்பான்மைக்கு தேவையான சீட்டுகளை விட கொஞ்சம் சீட்டுகள் தான் அதிகமாக திமுக போட்டியிட்டாங்க.
ம்.
அதனாலேயே அங்க கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. திமுகவுக்கு அதிகமான சீட்டுகள் என்பது கிடைக்காம போச்சு. மைனாரிட்டி திமுகன்ற வாதங்கள்லாம் அப்போதும் வைக்கப்பட்டுச்சு. அப்ப இங்க கூட்டணி ஆட்சின்னு நீங்க போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாவே அங்கே வந்துட்டு நீங்க வந்து அப்ப இவங்களால ஆட்சி அமைக்க முடியாதோ, அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இல்லை போல அப்படின்ற மக்கள் மன்றத்துல எடுபட்டு எடுபடாம போயிரும் அப்படின்றதா தேர்தல் ரிசல்ட். அப்போ இங்க திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் இப்ப போன்ற மதசார்பற்ற கட்சிகள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னாவே எடுபடாதுன்றப்ப பாஜகவோட கூட்டணி அமைப்பதே தப்பு. தமிழ்நாட்டுல பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை சந்திச்சா ஒருத்தன் ஓட்டு போடுவானா? அதிமுக காரன் ஓட்டு போடுவானா? பிஜேபி எங்கெல்லாம் கூட்டணி அமைச்சிருக்கு, பிஜேபியுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி அப்படின்றதுக்கு மணிப்பூர் சாட்சியா இருக்கா இல்லையா? புதுச்சேரியில நேற்றைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுவாரா இல்லையான்ற ஒரு குழப்பம் நீடிச்சுச்சா இல்லையா?
ம்
அப்ப பிஜேபி தன்னுடைய கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்துல வந்து அந்த மாநிலத்தை ஒன்றுமில்லாம சிதைச்சிருவாங்க. தமிழ்நாடு பிஜேபி கூட்டணிக்கு வந்தாவே தோற்கடிக்கக்கூடிய மாநிலத்துல பிஜேபி ஆட்சி கட்டில தமிழ்நாட்டுல அமரப்போகும் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கூட்டணிக்கு மக்கள் ஒருபோதும் வாக்களிக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்த அதிமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு பதற்றம் வருது.
ம்
ஏன் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை பிஜேபி சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவை பலவீனப்படுத்தணும். எப்படி 1980 தேர்தல்ல அப்போது திமுக தோல்வி அடைந்ததோ அதே போல அதிமுகவுக்கு ஒரு தோல்வியை இந்த தேர்தலில் ஏற்படுத்தி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்குது. அப்படிப்பட்ட தோல்வி நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுக நினைக்குது. ஆனா எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியமும் துணிச்சலும் இல்ல.
ம்
நான் என்ன கேட்கிறேன், இவங்க கூட்டணியில சேருவதற்கு முதல்ல வச்ச டிமாண்ட் என்ன? அண்ணாமலையை வந்து பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்றதுதான். அண்ணாமலையை பதவியில இருந்து நீக்குனாங்கல்ல, அண்ணாமலை இப்ப திரும்ப வந்து என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாரு, நிறைய வந்து ஸ்டேட்மெண்ட்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்
அண்ணாமலையை தடுக்க முடியல. ஏடா டிடிவி தினகரனை ஓபிஎஸ்சி சேர்க்க கூடாது அப்படின்னாரு. டிடிவி தினகரன் நாங்க எங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனே வெளிப்படையா சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் வந்துட்டு அமித்ஷாவும் எடப்பாடி ஒன்னா உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பாங்கன்னாரு.
ம்
இப்ப அதுக்கும் வழி இல்லாம போயிருச்சு. இணையமைச்சரா இருக்கக்கூடிய l Murugan வெளிப்படையாக அமித்ஷா சொல்வதுதான் நடக்கும் அப்படின்ட்டாரு. அப்போ வெற்றி பெற்றாலும் இங்க பிஜேபி எம்எல்ஏக்களுக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டிய என்ற நிர்பந்தம் ஏற்படுது. ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க, வாய்மொழியில ஜும்லா விட்டுட்டு போயிட மாட்டாங்க.
ம்.
அந்த ஒப்பந்தம் போடும் போதே இவ்வளவு அமைச்சர்கள் கொடுப்போம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய கேடாய் போய் முடியும். அது அமித்ஷா வந்து வழி திட்டமிட்டு தான் செய்யறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பவும் துணிச்சல் இல்லாம இன்னமும் பாஜகவுக்கு ஆதரவாக பாஜகவுடைய குரல்களாக மாறி பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவங்களுக்கு தான் அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். இது ஒவ்வொரு அதிமுக தொண்டருக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக தான் நான் பாக்குறேன்.
தமிழ்நாடு முழுக்கவே அதிமுக தலைமையில தான் பிஜேபி இருக்குது அப்படிங்கிறது பேசப்பட்ட விஷயமா இருக்குது. ஆனா எல் முருகன் சொல்லும் போது அமித்ஷா வாக்கு தான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்கேயே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை டீகேட் பண்ற மாதிரியும் அதிமுக டீகேட் பண்ற மாதிரி இருக்குல்ல. அமித்ஷா கூட பதில் சொல்ல வேணாம், எல் முருகனுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டமைப்பு ஏற்பட்டிருக்குல்ல, அதை கூட ஏன் எடப்பாடி அவர்களால செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இந்து முன்னணி ஏன் எல்முருகனுக்கு போறீங்க? எல்முருகன் ஒரு இணையமைச்சர்னு சொல்லிட்டு போயிடலாம், ஆட்சியில ஒரு பங்கா இருக்காரு. இந்து முன்னணி யாரு? இந்து முன்னணி எல்லாம் ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அதிமுகவை உட்கார வச்சுக்கிட்டு வம்புழுத்தாங்களா இல்லையா? எதிர்த்து பேச முடிஞ்சா இல்லையா?
ம்.
இவங்களால எதிர்த்து பேச முடியலையே. அப்போ இங்க பாஜக மட்டும் கிடையாது, பாஜகவோடு கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன இந்துத்துவ அமைப்புகளுக்கு கூட அதிமுகவை மிரட்டக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அதிமுக எதிர்த்து துணிவாக பேசக்கூடிய தைரியம் அவங்ககிட்ட இல்ல. எப்படி இருக்கும்? தலைவர் துணிச்சலாக இருந்தா மட்டும்தான் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் துணிச்சலா பேசுவாங்க. இவங்க சொல்றாங்கல்ல, அண்ணாவை பற்றி தப்பாக அண்ணாமலை பேசியதற்காக தான் நாங்க கூட்டணியிலிருந்தே வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா இல்லையா? அது உண்மையான காரணம் கிடையாது. ஆனா அப்படியா காரணத்தை சொல்லியாவது வெளியேறினாங்கல்ல.
ம்.
இப்ப இந்து முன்னணி மாநாட்டுல பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்திய போதே வெளியேற்கணுமா இல்லையா? இல்ல. இப்போ முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி கிடையாது, யாரோ ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பேசினாரு. அப்பயாவது வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? அப்பவும் வெளியே வரல. இப்ப கூட்டணி ஆட்சி, ஆமா கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம்னு சொல்றாங்களே, இப்போவாவது கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாருல, அப்ப கூட்டணி விட்டு வெளியேறோம்னு சொல்றாரா? ஸ்டேட்மெண்ட் என்ன? இறுதி ஸ்டேட்மெண்ட் என்ன? அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைப்பதற்கு பேர் கூட்டணி கிடையாது. அவங்க சொல்ற கருத்துக்கு நீங்க பதில் சொல்லணும், நீங்க சொல்ற இவங்க சொல்ற கருத்துக்கு அவங்க பதில் சொல்லணும்.
ம்.
எல்லாம் இருந்தாதான் கூட்டணி. அப்ப இந்த கூட்டணி என்பது ஒரு பொருந்தாத கூட்டணி, கொள்கையற்ற கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணி வந்து மக்களை சந்தித்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு எதிராக தான் அமையும் அப்படின்றது அதிமுகவுக்கு இப்போதே உணர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்ப பல்ட்டி அடிச்சாரா இல்லையா? கோயில் கண் சொத்து கண்ணை ஊர்த்துது, கோயில் உண்டியல் கண்ணை ஊர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மனசை குளிர வைப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரு.
ம்.
ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேலிடம் நம்மளை கவனிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, ஒண்ணு தனக்குத்தானே பெட்ரோல் குண்டை வீசிக்கிடுவான், இல்லையா இவன் வந்துட்டு தீவிர இந்துத்துவா பேசுவான்.
ம்.
நயினார் நாகேந்திரன் எங்க பண்ணாரு? வைரமுத்து தலையை நான் வெட்டுவேன் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தானே வந்தாரு. எந்த தேவர் அப்படின்னு சொன்னா போய் வெட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தானே அந்த பதவியை அடைஞ்சாரு.
ம்.
சும்மா பதவி கிடைச்சிருமா? அப்ப யாரெல்லாம் இந்துத்துவ கருத்தியலை மிக தீவிரமாக பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் டெல்லி மேலிடம் வந்து பதவி கொடுக்கும், அவங்களையெல்லாம் டெல்லி மேலிடம் வந்துட்டு நான் வந்து கருத்துல கொள்ளும் அப்படின்றக்காண்டிதான் பிஜேபி சங்கிகள் இப்படி பேசுவாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கேடு வந்துச்சு? ஏன் அவர் இப்படி பேசணும்? இன்னைக்கு வந்துட்டு காது மூக்கு எல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அர்த்தத்துல பேசணும்னு சொல்லக்கூடிய நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வந்துச்சு? அதிமுகவுடைய கொள்கையே அது கிடையாது. அப்ப அதிமுகவுடைய கொள்கையை தாண்டி பாஜகவுடைய கொள்கையை நோக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போக ஆரம்பிச்சுட்டாரு. பிஜேபி கூட்டணி இதை தான் பண்ணும். சந்திரபாபு நாயுடுக்கு இதை தான் பண்ணாங்க. சந்திரபாபு நாயுடு தேவஸ்தான போர்டுல வந்துட்டு மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க, லட்டுல கலந்துட்டாங்கன்னு எவ்வளவு தூரத்துக்கு பிரச்சாரம் பண்ணாரு. அந்த பிரச்சாரத்திற்கு மெயினா அவர் சொன்ன காரணம் என்ன? ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனாலதான் இப்படி பண்ணிட்டாருன்ற பழிய போட்டாரு. இன்னைக்கு போலோ பாபா அப்படின்ற ஒரு ஊபி நிறுவனம் தான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சோடனே அமைதி ஆயிட்டாங்களா இல்லையா? அப்போ ஒரு மத ரீதியான அரசியலை மத சார்பற்ற ஒரு அரசியல்வாதியாக இதுவரை பார்வையில் தெரிந்த ஒருவர் பேசும்போது அது மிகப்பெரிய இழிவை நோக்கி கொண்டு போயிரும். பிஜேபி இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையை வேண்டாம் என்று சொல்லிதான் கூப்புல போயிருக்கிறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாருன்னா அவரு கூப்புக்கு போயிடுவார். கூடுதலாக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமியும் சரி அதிமுகவும் சரி மிகப்பெரிய அதல பாதாளத்துக்கு போகும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல 2021 விட அதிகமான சீட்டுகளை வாங்கல அப்படி கூட அவருக்கு எதிராக அதிமுக பிரச்சனை வந்துரும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து 10 தோல்வி பழனிசாமி அப்படின்ற கிண்டல்களுக்கு உள்ளாக்கப்படுறாரு. ஒரு வெற்றியாக தன்னுடைய தலைமையில வந்துட்டு அதிமுக கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த வெற்றியை பிஜேபி இருக்கிற வரைக்கும் நடக்காது. இருந்தாலும் அதிமுக போன தேர்தலை விட இந்த தேர்தல் அதிகமான சீட்டுகளை வாங்கிருச்சு அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் அதை உருவாக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தல் அவருடைய பதவிக்கு ஒரு முடிவு கட்டும். பிஜேபி தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அப்படின்ற முழக்கத்தோட அதை அதிமுகவும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் திமுக 200க்கும் மேற்பட்ட சீட்டுகள்ல கண்டிப்பாக வெற்றி பெறும். முதலமைச்சர் சொல்வதை போல ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒட்டுமொத்த மக்களும் ஓரணியில் திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்பவே கூட்டணி ஆட்சின்றது உறுதியாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஓரணியில் திரண்டு ஒரு சீட்டு கூட அதிமுக கிடைக்காத நிலைமை கூட ஏற்படலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இந்த அமித்ஷாவுடைய இன்டர்வியூக்களை தவெகவும் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்று இருக்குது. பாஜக கூட்டணிக்கு தவெக வருமா, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கான்னு சொல்லி அமித்ஷா கிட்ட கேட்க அவர் வந்துட்டு நாங்க முயற்சிப்போம், இப்போதைக்கு சொல்ல முடியாது, பின்னாட்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி தவெக பத்தி என் கேள்வி எழுப்பிட்டே இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து விளக்கு கொடுத்துருக்காங்க, நான் விஜயோட தலைமையில தான் வந்துட்டு நம்ம கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய கொள்கையில நாங்க தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த கேள்வி எழுந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றம் நினைக்கிறாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, பெரிய கட்சி வரப்போகுது, வாங்க எங்க கூட மெகா கூட்டணி அமைக்குது வாங்க அப்படின்னு சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தி கூப்பிட்டாங்க. ஏன்னா 2024 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி ஜி.கே. வாசன் கூட போல, ஜான் பாண்டியன் கூட போல. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவங்க கிட்ட போனாதான் கூட்டணியாவது கிடைக்கும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் எடப்பாடி போனாரு. அப்ப எடப்பாடி போனது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. எல்லா கட்சியும் இன்னைக்கு தனித்தனியா பிளவுபட்டு போய் நிக்கிறத பார்க்க முடியுது. அப்ப விஜய் கட்சியும் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கூட்டணி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும், நீங்க தான் முதலமைச்சர் என்ற ஒரு மாய தோற்றத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுத்திட்டே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு முன்பே விஜய் கிட்ட டீலிங் பேசினார். ஆனா விஜய் அதற்கு ஒத்து வரல. விஜய் ஒத்து வரமாட்டார். அவர் வந்து இந்த தேர்தல்ல அன்டெஸ்டட். அவர் வந்துட்டு இந்த தேர்தல்ல நான் முதலமைச்சர் அப்படின்ற ரீதியில தான் அவர் தேர்தலை சந்திப்பாரு. எவ்வளவு ஓட்டுகளை வாங்குறோம் முடிவு பண்ணி அதற்கப்புறம் தான் சினிமாவில நடிக்கணுமா இல்லையான்ற முடிவுகளை அவர் எடுப்பாரு. அப்போ அவருக்கே வந்துட்டு அவர் மீது நம்பிக்கை இல்லாம தான் தனித்து போட்டியிடணும்னு நினைக்கும் போது பிஜேபியோடையோ அல்லது அதிமுகவுடைய கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா விஜய் சமீபத்துல கொடுக்கக்கூடிய சமயங்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்னா, பிஜேபி திமுகவோட தான் கூட்டணி இல்லைன்றாரு. அப்போ அதிமுகவுக்கு அவர் மறைமுக அழைப்பை விடுகிறாரா அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அதிமுக வந்துட்டு டிவிகேவை நோக்கி போயிடக்கூடாது என்பதற்காக தான் பிஜேபி tvk வரும், நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்குறாங்க.
ம் ம் ஓகே.
அமித்ஷா வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆள், அவர் அரசியல் சாணக்கியன் அப்படின்ற ஒரு பிம்ப ஓட்டத்தை அவங்க உருவாக்கி பிஜேபி தனக்கு தானே உருவாக்கிக்கிட்டு அமித்ஷா நினைச்சாருன்னா விஜய் வந்துருவாருன்ற ஒரு எண்ண ஓட்டத்தை அதிமுகவினர் மனதில் பதிய வைத்துக் கொண்டு கூட்டணியை விட்டு அவங்க போயிடக்கூடாதுன்ற ஒற்றை காரணத்துக்காக தான் இவ்வளவு ஏமாற்று வேலைகளையும் பண்றாங்க.
ம்
tvk கட்சி பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை வேணா இழுத்து தன்வசம் பயன்படுத்தி கொண்டு போகுமே தவிர ஒருபோதும் அவங்க போயிட்டு பிஜேபி கூட்டணியில சேர மாட்டாங்க. அதிமுக வேண்டுமானால் இழுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி துரோகத்திற்கு பேர் போனவர். கடைசி நேரத்துல அமித்ஷா கூட அவர் துரோகம் பண்ணலாம். ஆனா அந்த அளவுக்கு தைரியம் இருந்துச்சு அப்படின்னா அவரை பாராட்டலாம். ஆனா அந்த அளவுக்கு தைரியம் இருக்கான்றதே தெரியல. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்க முடியும்.
ம் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.